பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஒரு டாக்குமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அந்த பதிவுத்துறை அலுவலகத்துக்கு சொல்லுவோம், சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போவோம். சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு கன்சர்ன் பார்ட்டிஸ், அந்த எக்ஸிக்யூட்டர் இன் ஃபேவராக யாருக்கு வந்து நம்ம வந்து டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டிஸை கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போய் சப் அந்த டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். எஸ்ஆர்ஓ சப் ரெஜிஸ்டர் என்ன பண்ணுவார்னா டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த பார்ட்டிஸை வச்சு அவங்கள எக்ஸாமின் பண்ணி அவங்களுடைய ஃபோட்டோஸ் அதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. இதான் நம்ம யூஸ்வலாக பண்ணுறது. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை அந்த எக்ஸிக்யூட்டர் டாக்குமெண்ட் எக்ஸிக்யூட்டர் வந்து ஜெயிலில் இருக்காப்ல, பிரிசனராக இருக்காப்ல, அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து அந்த பிரிசனர் வந்து எஸ்ஆர்ஓ சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர முடியுமா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஹைகோர்ட்டில் வந்து அது சம்மந்தமாக ஒரு மேட்ரு வந்துச்சு. என்ன அப்படின்னா அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் தேர்ட்டி எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க, ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இது சம்மந்தமாக கேரளா ஹைகோர்ட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு டிஸ்போஸ் ஒரு மேட்ரு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபர் அந்த ப்ராப்பர்ட்டியுடைய ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைட்டில் ஹோல்டர் வந்து திருச்சூரில் ஒரு பிரிசனாக இருக்கார், ஜெயிலில் இருக்கார். அவருடைய ஒய்ஃபுடைய பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடுதலை ஆவணம் அவருடைய ப்ராப்பர்ட்டிக்கு எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஒய்ஃப் வந்து பண்ண என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜெயில் கண்காணிப்பாளர், சிறை கண்காணிப்பாளரை அணுகி கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து என்னோட புருஷன் வந்து இந்த மாதிரி ஒரு விடுதலை ஆவணம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், அதை அனுமதித்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜெயில் சூப்பரண்ட் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் போய் கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வரணும், அப்போ தான் அவங்க அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி கேரளா ஹைகோர்ட் அணுகுறாங்க. கேரளா ஹைகோர்ட் வந்து இதை பர்சனல் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் தேர்ட்டி எயிட்டு கீழே எக்ஸம்ஷன் இருக்குது. யார் இப்போ பர்சன் இன் ஜெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா exempted from personal appearance in the registration office. Sub register என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து ஜெயிலுக்கு இப்போ அந்த எங்கே வந்து அந்த பிரிசனர் இருக்காரோ அந்த ஜெயிலுக்கு வந்து விசிட் பண்ணி அல்லது ஒரு கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணி அவங்க மூலியமா அந்த எக்ஸிக்யூட்டரை எக்ஸாமின் பண்ணி அந்த டாக்குமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். He is bound to register, he S R O duty bound to go to the jail and register the document அப்படின்னு சொல்லிடுறாங்க. த்ரூ அவர் டைரக்டாவோ இல்லை த்ரூ கமிஷனர் அப்பாயின்ட் பண்ணியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு நபர் வந்து சிறையில் இருந்தாலும் அவர் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். புரியுதுங்களா?